காலம் அனைத்திற்கும் சரியான பதில் சொல்லும் நீதிபதி இளஞ்செழியன். சபையில் அர்ஜுனாவை தகாத வார்த்தைகளால் விளைத்து பேச்சு, சபாநாயகரின் உத்தரவு. மிகப்பெரிய சுற்றுலா மையமாக மாறவுள்ள கிளிநொச்சி. யாழ் பல்கலை வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு எம்பி தலையீடு, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. வடக்கில் போதைப்பொருள் கடத்தல்களில் ராணுவத்துக்கு தொடர்பு, ஒப்புக்கொண்டு அமைச்சர் சந்திரசேகர். இந்தியா வடக்கில் முதலீடு செய்ய விடாமல் ஏன் அரசு தடுக்கின்றது? செல்வம் அடைக்கலநாதன். தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலே தமிழ் மக்கள் உள்ளனர், ஸ்ரீநாத். முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன் சர்ச்சையை கண்டுபிடிக்கும் பணியில் நான்கு எதிர்கட்சியினர். ஐயன்கண்குளம் படுகொலையில் உயிர் நீத்த மாணவர்களுக்கு நினைவு வளாகம். இந்தியாவில் வெளிநாட்டு கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட இலங்கை. வலிவடக்கில் இருபது சதவீதமான நிலப்பரப்பு இன்னமும் விடுவிக்கப்படவில்லை. அதிகாரத்தை பாவிக்க வேண்டும், துஷ்பிரயோகம் தான் செய்யக்கூடாது என்று முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், நான் பதவி அதிகாரத்தை நூறு வீதம் பாவித்துள்ளேன். அதனால்தான் அரசு தரப்பிலிருந்தோ வேறு பல தரப்பிலிருந்தோ விரல்கள் நீட்டப்படவில்லை. சாக்கடை அரசியல் என்று கூறுகின்றார்கள். அதனை பூக்கடை அரசியலாகவும் மாற்றலாம். அதற்கு காலம் சரியான பதில் சொல்லும். நெல்சன் மண்டேலா, தந்தை செல்வா ஆகியோர் சாக்கடை அரசியலை செய்யவில்லை. நான் நீதித்துறையை நேசிக்கின்றேன். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதா வைக்கப்படவில்லையா என்று தெரியவில்லை. மேலும் முகநூல் இல்லாத ஒரே நீதிபதி நான் மட்டும்தான் என்றும் கூறியுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த காரணிகளை ஆராய்ந்ததன் பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று பிற்பகல் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தன்னை தகாத வார்த்தைகளில் விளைத்து பேசியதால் தனது வரப்பிரசாதங்கள் மீறப்பட்டுள்ளதாக அர்ஜுனா ராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நிலைய கட்டளை இருபத்தி இரண்டு ஒன்று முதல் ஆறு வரையில் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போது சபாநாயகர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்ட விவாதத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக விளைத்து பேசிய தகாத வார்த்தைகளை ஹன்சாட்டில் இருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் அவ்வாறு செயற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார். பூநகரி கௌதாரிமுனை பகுதியானது எதிர்காலத்தில் இலங்கையில் மிகப்பெரிய சுற்றுலா மையமாக மாற உள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் கூட்டுறவு வார நிகழ்வும் முன்னாள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரும் மகாதேவா சைவ சிறுவர் இல்லத்தின் ஸ்தாபகருமான தே ராசநாயகம் அவர்களது நினைவான கூட்டுறவு வார நிகழ்வு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் மூத்த தலைவர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வும் நேற்றைய தினம் பதினோராம் தேதி நடைபெற்றது. இதில் பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், பூநகரி வறுமைப்பட்ட ஒரு பிரதேசமாக இருக்கலாம், இங்கே வாழ்கின்ற நாங்கள் வறுமையானவர்களாக இருக்கலாம், ஆனால் எங்கோ இருப்பவர்களுக்கு பூநகரியினுடைய வளங்கள் பற்றி சிந்திக்கின்றனர். கடந்த காலங்களிலே ரணில் விக்ரமசிங்கே பூநகரி பற்றிய பார்வையுடன் இருந்துள்ளார். இப்போதுள்ள அரசும் பூநகரியில் ஒரு பார்வையை வைத்திருக்கின்றது. பல்வேறு வளங்கள் நிறைந்த இந்த பகுதியில் உள்ள வளங்களை யாரும் சுரண்டி செல்ல விடாது, அதனை தடுக்க வேண்டும். கௌதாரிமுனை என்பது இலங்கையிலே மிகப்பெரிய சுற்றுலா தலமாக மாற உள்ளது. தற்போதைய வரவு செலவு திட்டத்தில் கிளிநொச்சி என்று குறிப்பிடுவதை விட பூநகரி என்ற வார்த்தைகளை உள்ளன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நிகழ்வின் முன்னதாக முதன்மை விருந்தினர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பூநகரி வாடியடி சந்தையிலிருந்து கருக்காய்தீவு மாணவர்களின் இனிய மற்றும் பேண்ட் வாத்திய அணியுடன் பூநகரி பலநோக்கு சங்க தலைமை காரியாலயத்துக்கு அழைத்து வரப்பட்டு நிகழ்வுகள் நடைபெற்றன. நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் குருகுலராஜா மற்றும் மத தலைவர்கள், கூட்டுறவு துறை சார்ந்த தலைவர்கள், பணியாளர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் என்று பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் தலையீடு இருப்பதாக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடக்கில் கடந்த அரசாங்கங்களின் ஆட்சி காலத்தை போலவே அரசு திணைக்களங்களில் ஆளுந்தரப்பின் அதிகார தலையீடுகள் தொடர்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றது போல நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுகளில் ஆளும் தரப்பை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிகமாக தலையீடு செய்வதாக கூறப்படுகின்றது. பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் அதனை கண்டித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தது. அதன் பின்னணியில் பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கடந்த வாரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
இதனை அறிந்து அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வெற்றிடங்களை நிரப்பும் போது தனது அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவோ தன்னுடைய அனுமதியுடனுமே நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக நிரப்பப்படாமல் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஆளணி அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்வதில் பெரும் இழுபறி நிலை காணப்பட்டு வந்தது. ஆளணி வெற்றிடங்களை நிரப்புவதற்கான அனுமதியை பெறுவதற்கு உதவி செய்யுமாறு தாம் கோரிக்கைகளை முன்வைத்த போது பாராமுகமாக இருந்துவிட்டு அனுமதி கிடைத்ததும் சம்பந்தமே இல்லாமல் மூக்கை நுழைக்கும் இச்செயல் ஊழியர்களிடையே பெரும் விசனத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. முன்னைய ஆட்சி காலங்களைப் போலவே தனது உறவினர்களையும் நண்பர்களையும் ஆட்சியர்ப்பில் உள்நுழைக்க முயற்சிக்கும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் செயல் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கை இழக்க வைக்கின்றது எனவும் குறித்த ஊழியர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ள இருநூறு ரூபாய் நிதியை இடைநிறுத்துவதற்கு சிலர் சதி திட்டம் தீட்டுவதாக பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வேதன அதிகரிப்பு தொடர்பில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அரசு நிதியை தனியார் துறையினருக்கு எவ்வாறு வழங்குவது என்ற அடிப்படையில் தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்க எதிர்பார்க்கும் சலுகையை இல்லாது செய்யும் வகையில் அந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களை ஊட்டச்சத்து குறைபாட்டினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் கடந்த காலங்களில் பெருந்தோட்ட துறையினரின் மேம்பாட்டு திட்டங்களுக்காக வெளிநாடுகளினூடாக கிடைத்த நிதியை ஆட்சியாளர்களுக்கு நெருங்கிய நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளனர். முன்னர் ஆட்சி நடத்திய பச்சை நீல ஆட்சியாளர்களின் காலத்திலும் இதே நிலையே பேணப்பட்டது. தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவதற்காக பாதீட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி போதுமானதா என நாடாளுமன்ற உறுப்பினர்களே கேள்வியை முன்வைத்துள்ளனர் என தெரிவித்தார். இதன்போது குறுக்கிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வேதன அதிகரிப்பு செய்வதற்கு எவ்வித தடையும் இல்லை எனவும், எனினும் அதில் சட்ட சிக்கல்கள் காணப்பட்டால் அதனை நிவர்த்திக்க வேண்டியது அவசியம் எனவும் குறிப்பிட்டார். இதன்போது மனோ கணேசனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவ்வாறான சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டால் அதனை அரசாங்கம் உரிய முறையில் நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்கும். முன்னாள் ஆட்சியாளர்களைப் போல மக்களின் பணத்தை சூறையாடாத அரசாங்கமாக தற்போதைய அரசாங்கம் திகழ்கின்றது. அதற்கு முன்னுதாரணமாக தனக்கான சலுகைகளை ஜனாதிபதி விட்டுக் கொடுத்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களும் தங்களுக்கான சிறப்பு சலுகைகளை பெற்றுக் கொள்வதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பிற்கு இலங்கை ராணுவம் மற்றும் போலீசார் காரணமாக அமைந்துள்ளார்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
போதைப் பொருள் மாபியாக்கள் இன்றைக்கு வடக்கை ஆளுகின்றது, வடக்கில் அச்சம் கொள்ளுகின்றது. அந்த நிலைமையில் இருந்து அதை மீட்பதற்கு வேறு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் இங்க இருக்கின்ற நீங்கள்லாம் ஆதரவளிக்கின்ற இந்த இந்த சஜித் அணியினரை சார்ந்தவர்கள் அல்லது அவர்கள் கும்பலை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட மனோகணேசனுக்கு நன்றாக தெரியும், அந்த கும்பலை சார்ந்தவர்களை கடந்த காலம் இன்றைக்கு நேற்றல்ல எழுபத்தெட்டாம் ஆண்டில் இருந்தே இந்த நாட்டில் அந்த வகையான ஒரு மாஃபியாக்களை உருவாக்குகின்ற நாசகர வேலையை உருவாக்குகின்றவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த உருவாக்குகின்ற போது சொல்லு வினாடி எதேண்ட கமாண்ணே
Okay, from your time then. Honorable uh, Gajendra Kumar Ponnambalam.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, ரெண்டு கேள்விகள். நீங்கள் சொன்னீங்கள் இப்போ இந்த கடைசி ஏழு மாதங்களாக கல்வி கொஞ்சம் எழும்புதுண்டு, என்னத்தை வச்சு சொல்றீர்கள்? அதை கொஞ்சம் ஆதாரபூர்வமாக வந்து சொல்லுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கும் தெரியும், அஹ், வடக்கில் வந்து கிழக்கில் வந்து இராணுவம் தான் அஹ், போதைப் பொருளுக்கு வந்து பிரதான காரணம். எப்போ நீங்கள் இராணுவத்தை வந்து வெளியேற்ற போறீர்கள்?
ஒன்று, அதாவது நான் முதலில் முதலில் சொன்னது போன்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கல்வி ரீதியாக விசேடமாக இன்றை கடந்த காலங்களை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, அதாவது கொழும்பில், அதாவது யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்பதற்கு பதிலாக பிள்ளைகளை கொழும்புக்கு அனுப்புகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று. இரண்டாவது, கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு, நூற்றுக்கு அதிகமான பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நிர்பந்தத்துக்குள்ளாகி இருக்கின்றால் காரணம் இந்த போதைப் பொருள் மாஃபியா. அப்ப மாஃபியாக்களுடைய செயற்பாட்டின் காரணமாக ஓ ஆதார போதுமான ஆதாரங்கள் தேவையில்லை. அதாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கு புரிய வேண்டும், தெரிய வேண்டும், இது புலத்தில் உள்ள யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டால் அதற்கு நான் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. இரண்டாவதாக நீங்கள் சொன்னீர்கள் விசேடமாக இந்த பிரச்சனைக்கு பின்னால் இராணுவம் இருக்கின்றது என்று, போலீஸ் இருக்கின்றது என்று, அதில் உண்மை இருக்கின்றது. ஆனால் இராணுவம் போலீசும் வேறாக இல்லை, அங்கு இருக்கின்ற மாபியாக்கள். அப்ப அந்த மாபியாக்களோடு இணைந்திருக்கின்றது, அந்த மாபியாக்களோடு அங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் பிணைந்திருக்கின்றார்கள். அப்ப அது மாத்திரமல்ல, அந்த அரசியல்வாதிகள் அண்மையில் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள்.
Honorable Ramalingam Chandrasekhar, you have two more minutes.
Gajendrakumar Ponnambalam அவர்களே சொல்லுங்க. දෙන්න කමන්නේ විනාඩියක් තප්පරයක්ද තප්පරයක්ද.
Okay. You have only two more minutes, by the way. Yes, Honorable uh, Gajendra Ponnambalam.
அஹ், அமைச்சர் அவர்களே, ஓ அமைச்சர் அவர்களே, நீங்கள் அஹ், இராணுவம், அஹ், ர- போலீஸ் அதில் சம்பந்தப்படுற போதைப்பொருள் விஷயத்தில் சம்பந்தப்படுறதை ஒப்புக்கொண்டதுக்கு வந்து நான் உண்மையிலே வரவேற்கிறேன், பாராட்டுறேன். ஏனென்றால் இதுக்கு முதல் வந்து அரசாங்கங்கள் அப்படி சொல்றதில்லை. மாஃபியாக்கள் என்று சொன்னீங்கள். ஆனால் நான் கேட்கிறது நான் கேட்கிறது வந்து நீங்கள் நீங்கள் இந்த இராணுவத்தை நீங்கள் இராணுவத்தை வந்து பொறுப்பு கூற வைக்காமல் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் இந்த மாஃபியாக்களை வந்து இல்லாமல் பண்ண போறது இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் வந்து வடக்குல வந்து ஒரு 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 பிரஜைக்கு வந்து ஒரு பிரஜைக்கு சரிதானே, ரெண்டு பிரஜைக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய் அங்கே இருக்கு.
Honorable, Honorable Gajendra Ponnambalam, we have short of time. I think Honorable Minister has finished his allocation also. We are Honorable Ram, Ramalingam Chandrasekhar, you have one more minute only, by the way.
அந்த என்னண்டா நான் இந்த இந்த விஷயத்தை நான் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற இராணுவத்தின் மீதோ ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற போலீசார் மீதோ பழி சொல்ல முடியாது. ஏனென்றால் அதில் இருக்கின்ற ஒரு சிலர் ஒரு சிலருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஒன்று மறந்துவிடக்கூடாது, வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய அரசியல் கட்சிகள், உங்களுடைய நண்பர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பிதாக்களும் கூட இந்த மாப்பியா கும்பலுக்கு பின்னால் இருக்கின்றார். உங்களுடையதல்ல, உங்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கூட இருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. எது எவ்வாறான போதிலும் கூட கௌரவ சபாநாயகர் அவர்களே,
Honorable Minister, your time is up. Your time is up.
கொஞ்சம் ஒரு ஒன் ஒன் மினிட்ஸ் தாங்க, ஒரு ஒரு நிமிடம் தாங்க எனக்கு.
Okay.
சரியா? அப்ப அதாவது விசேடமாக எனக்கு பதினாறு நிமிடங்கள் இருந்தது கௌரவ சபாநாயகர் அவர்களே.
என்னவோ தெரியல,
இல்ல, நான் பதிமூணு நிமிடம் தான் பேசியிருக்கிறேன்.
பதினாலு நிமிடம்னு போட்டிருக்குது.
பதினாறு சிக்ஸ்டீன் மினிட்ஸ் is there.
பதினாலு, fourteen.
Okay, சரி, பரவாயில்லை. இருந்த போதிலும் கூட விசேடமாக நான் கடைசியாக சொல்லிக் கொள்கின்ற ஒரே ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு நாங்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். அந்த நம்பிக்கையினூடாக விசேடமாக நாட்டில் இருக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம், பேக, மலை உள்ளிட்ட அனைத்து மக்களையும் அணி திரட்டுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த முன்னெடுப்பை
வடக்கில் பலாலி சர்வதேச விமான நிலையம், காங்கேசன் துறை துறைமுகம், மன்னார் இந்தியாவிற்கிடையிலான பாலம் போன்றவற்றில் இந்தியாவின் முதலீடுகளை ஏன் இலங்கை அரசாங்கம் தடுத்து வருகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சபையில் கேள்வி எழுப்பினார்.
இந்த நாட்டிலே அபிவிருத்தி என்பது இந்த திணைக்களங்களுடைய மிக மோசமான செயல்பாடு இருக்கும் மட்டும் அது நடக்காது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், இந்தியா பலாலியாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய தலைமன்னாராக இருக்கலாம். இந்தியா தனது பணத்தை தருவதாக சொல்லி இருக்கிறார். அபிவிருத்தி என்பது எங்களுடைய நாட்டிலே இப்பொழுதுதான் நாங்கள் மேலே மேலே வருகின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே அயல் நாடு இந்தியா எங்களை பார்த்து தன்னுடைய பணத்தை தருவதற்கு முனைகின்ற போது ஏன் அதை தடுக்கின்றோம்?
பலாலி விமான நிலையத்தை நாங்கள் ஒரு சர்வதேச நில விமான நிலையம் என்று சொல்லுகின்ற போது அதை அந்த தரத்துக்கு கொண்டு வருவதற்கு ஏன் மறுக்கிறோம்? யாழ்ப்பாணத்திலே காங்கேசன்துறை கப்பல் துறை முகத்தை செய்வதற்கான முயற்சியை இந்தியா செய்கின்ற போது ஏன் அதை மறுக்கிறோம்? தலைமன்னாரில் இருந்து ராமேஸ்வரம் போகின்ற அந்த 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 நிலைப்பாட்டை இந்தியா செய்வதாக சொல்லுகின்ற போது ஏன் அதை மறுக்கின்றோம்? எங்களுடைய நாட்டிலே இன்றைக்கு வருமானத்தை ஈட்டுகின்ற ஒரு விடயமாக வெளிநாட்டவர்கள் வருகை தருகின்ற வாய்ப்பைத்தான் இன்றைக்கு கை கொடுக்கிறது. டூரிசம் என்கின்ற அந்த ஒரு விடயம்தான் இன்றைக்கு எங்களுடைய நாட்டை தூக்கி பிடிக்கிறது. ஆகவே எங்களுடைய வடக்கிலே இந்த விடயங்களை கையாளுகிற நிலையிலே இந்தியா உதவி செய்ய வருகின்ற போது அது வடக்கென்ற காரணத்தால் நீங்கள் அதை நிப்பாட்டி இருக்கிறீர்களா? அல்லது சர்வதேச விமானம் பலாலியிலே வருகின்ற போது இங்கே இருக்கின்ற இந்த விமானத்தின் செயற்பாடுகள் தரங்குறைந்து விடும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? ஆகவே இதிலே இனம் இனம் சார்ந்த விடயங்களை இந்த அரசு பார்க்கிறதா என்பதுதான் கேள்வி. ஆகவே இந்தியா தனது தனது கரத்தை நீட்டுகின்ற போது அதை கைப்பிடித்து எங்களுடைய அந்த பொருளாதார நிலைமையை நாங்கள் உண்டு பண்ணுகின்ற ஒரு செயற்பாட்டை செய்வது தானே சரியாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்திலே ஜனாதிபதி அவர்கள் கரு கரிசனை காட்ட வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என்ற சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எனது ஆலோசனையை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த பொருளாதாரத்தில் இருந்து நாங்கள் மேம்பட வேண்டும் என்றால் பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். எங்களுடைய வெளிநாட்டவர்கள், எங்களுடைய தமிழர்கள், அது யாராக இருக்கலாம், இந்த நாட்டிலே எந்த இடத்திலும் அபிவிருத்தி செய்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டுமாக இருந்தால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமாக இருக்கின்ற போதுதான், இந்த பயங்கரவாத சட்ட தடை சட்டம் நீக்கப்படுகின்ற போதுதான் எங்களுடைய முதலீட்டாளர்கள் நிச்சயமாக வருவார்கள். அதை நீங்கள் கரண்ட் சம்பந்தமாக விலையை குறைத்தால், மின்சாரம் சம்பந்தமான விலையை குறைத்தால், அல்லது எந்த வகையிலும் நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டை வெளிநாட்டவர்கள் வந்து செயல்படுவதற்கான வாய்ப்பை கொடுத்தாலும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தடுத்தே நிற்கும் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நிற்க நிறுத்துகின்ற போதுதான் எங்களுடைய முதலீட்டாளர்கள் நிச்சயமாக வருவார்கள். ஏனென்றால் அவர்கள் கையை சுட்டவர்கள் தலைமைதாங்கும் உறுப்பினர் அவர்களே.
அவர்கள் முதலீடு இடுகின்ற போது அதை பார்த்து கொண்டு கடைசி மட்டும் இருந்து அவர்கள் முதலீடு செய்த பின்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக அவர்களுடைய அந்த முதலீடு எப்படி வந்தது, அது எப்படி விடுதலை புலிகளுடைய பணமா அல்லது யாருடைய பணம் என்று விசாரிக்கின்ற வகையிலே யாரும் வருவதற்கான அச்சத்தில் இருக்கிறார்கள் தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. ஆகவே இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும். அது இந்த அரசாங்கம் செய்வதாக சொல்லுகிறது. ஆனால் இத்தவரைக்கும் அது நடைமுறை ஒரு வருடம் காலம் தாமதமாக இருக்கிறது. ஆகவே அதிலே கவனம் செலுத்தவில்லை என்றால் இந்த பொருளாதாரம் மேம்படுத்துவதற்காக எங்களுடைய நாடு மேலே இந்த பொருளாதாரத்திலே வர வேண்டுமாக இருந்தால் இந்த விடயங்களை கையாளாமல் விட்டுவிட்டால் அது எங்களுக்கு இந்த பொருளாதாரத்திலிருந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் இழக்கிறோம் என்பதுதான் பிரதானமான ஒரு விஷயம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்தபடியாக.
வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததை விட தமிழ் தேசியம் சார்ந்த வாக்குகளை அதிகமாக அளிக்கப்பட்டதாகவும், எனவே தமிழ் மக்களினுடைய உரிமைகள் உட்பட மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் சபையில் தெரிவித்தார்.
வருகின்ற மாவீர தினத்துக்கு எந்தவித நெருக்கடிகளும் இல்லாமல் இந்த அஞ்சலியை செலுத்த முடியும் என்று எங்களுடைய கௌரவ அமைச்சர் சொல்லியிருந்தார். அந்த இடத்திலே நன்றியை கூறிக்கொண்டு, ஆனால் தாண்டியடி என்ற இடத்திலே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் இருக்கின்றது. அந்த இடத்திலே நாங்கள் பல முறை அந்த விண்ணப்பத்தை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கூறியிருந்தோம். அதற்கான எந்த விதமான ஒரு பாசிட்டிவான நிகழ்வுகளும் இடம்பில்லை, நடை நடைபெறவில்லை. மாவீரர்கள் புதைக்கப்பட்ட இடங்களிலே அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு இந்த அரசு ஒரு அனுசரணையாக இருக்கின்ற நிலையிலே அந்த தாண்டியடி பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த மாவீரர் துயிலும் இல்லத்திலே வணக்கம் செலுத்துவதற்கு இந்த முறை ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்க கொள்கின்றேன். அதற்கு அப்பால் மிக முக்கியமாக பல விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே ஆரோக்கியமானதாக இருக்கின்றது. நிறைய விடயங்கள் இந்த வடகிழக்கு மண் சிதைந்து போயிருக்கின்றது. யுத்தத்தினாலும் அதற்கு பின் வந்த பல புறக்கணிப்புகளாலும் சிதைந்து போயிருக்கின்ற வடகிழக்கு மண்ணை கட்டியெழுப்புகின்ற பல செயற்திட்டங்களை மக்கள் பிரதிநிதிகளின் எல்லோருடைய வேண்டுகோளை ஏற்றுவற்றை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த காலத்தில் இந்த இந்த ஆட்சி கால பகுதியிலே உலக வங்கியின் ஊடாக கொண்டு வரப்பட்ட திட்டத்திலே உண்மையிலே எங்களுக்கு எந்த விதமான எங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள இந்த அரசு தவறு இருந்தது. ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக இருக்கின்ற நாங்கள் அந்த மக்களின் வேண்டுகோளை அங்கே முன்வை முன்வைப்பதற்குரிய சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருக்கின்றது. சமத்துவத்தை பேணுகின்ற இந்த அரசு இந்த விடயத்திலே மிக பொறுமையாக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் முன்வைக்கின்றேன்.
Honorable Doctor Ilayatha Srinath, you have two more minutes.
அதற்கு அப்பால் மிக ஒரு முக்கியமான விடயத்தை நான் இங்கு சொல்ல வேண்டியிருக்கின்றது. அபிவிருத்தி திட்டம் என்றதுக்கு அப்பால் அரசியலில் தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்ததை போன்று தமிழ் தேசிய உணர்வுக்காக, தமிழ் தேசியத்துக்காக எங்களுக்கும் வாக்களித்திருக்கின்றார்கள். வடகிழக்கிலே தமிழ் மக்கள் மிக அதிகமாக தமிழ் தேசியத்துக்காகத்தான் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த விடயத்திலே இந்த அரசு இந்த மாகாண சபை தேர்தலிலே நடத்துவதிலே நிதியை மட்டும் ஒதுக்கி விட்டதாக கூறிவிடாது, ஒரு இதய சுத்தியுடன் ஆக குறைந்த தீர்வாக இருக்கின்ற சகல அதிகாரம் உள்ள மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடத்திலே நடத்தி முடிப்பதற்கான உறுதிப்பாடுகளை மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அங்கம் வகிக்கின்ற உங்கள் கட்சி அதற்குரிய முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். பல விடயங்களில் இந்த சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனை மற்றும் ஊழலுக்கு எதிரான விடயங்களில் நீங்கள் எவ்வளவு தீவிரமாக செயற்படுகின்றீர்கள் என்பதை நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம், எங்கள் ஆதரவுகளை தருகின்றோம். இந்த ஊழலுக்கு எதிரான விடயங்கள், போதைப் பொருள் எதிர்ப்பு விடயங்கள், பாதாள உல நட எதிர்ப்பு விடயங்களுக்கெல்லாம் எங்களுடைய பலமான ஆதரவு உங்களுக்கு இருக்கின்றது. அதே விடயத்தில் உங்களுடைய அந்த பலமான அரசு தமிழ் மக்களுக்கான அந்த உரிமையை கொடுப்பதிலே ஏன் உங்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முயற்சிக்கவில்லை அல்லது உங்கள் ஆளுமையை பயன்படுத்த முயற்சிக்கவில்லை என்று கேட்கின்றேன். மிக முக்கியமாக இந்த நீதி உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொல்லப்பட்டது, கைது செய்யப்பட்ட அல்லது அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று. ஆனால் அதற்கான நடைமுறைகள் இன்று அந்த விடயத்தை நீங்கள் மறந்தவர்களாக செயற்படுவதாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏன் நீங்கள் இதில் இந்த விடயத்திலே உறுதியான முடிவெடுக்கவில்லை? மற்றது, இன்று நாம் சிறுவர்களுக்காக பெண்களுக்காக பல சட்டங்களை நீங்கள் ஏற்றுகின்றீர்கள், எங்கள் ஆதரவுகளை தருகின்றோம். அன்று பாலச்சந்திரன் போன்ற குழந்தைகள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள், செம்மணியில் குழந்தைகள் கூட கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். ஆனால் அதற்கான நீதி பொறிமுறையை தருவதில், நீ ஒரு நீதி விசாரணையை நடத்துவதில் நீங்கள் பின்னிக்கின்றீர்கள். ஏன் இவ்வாறான நிலைமைகள்? பெண்கள், இசைப்பிரியா போன்ற பெண்கள் எவ்வாறு துன்பங்களை சந்தித்திருப்பார்கள். அதற்கான நீதி பொறிமுறையை, சர்வதேச நீதி பொறிமுறையை நடத்துவதற்கு நீங்கள் தயங்கி நிற்கின்றீர்கள். இவ்வாறான விடயங்கள் தமிழ் மக்களில் நம்பிக்கை இனத்தையும், Please one more minute, நம்பிக்கை இனத்தையும் மனக்கிலேசத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது.
Honorable Doctor Srinath, your time is up.
ஆகவே நீதியான
சுங்க ஆய்வு இல்லாமல் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பான சம்பவம் குறித்து விசாரிக்க நியமிக்கப்படும் நாடாளுமன்ற தேர்வுக்குழுவுக்கு நான்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். இந்த குழுவின் எதிர்க்கட்சி பிரதிநிதிகளாக அஜித் பி பெரேரா, முஜிபுர் ரஹ்மான், தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் காயந்த கருணா திலக்கு தெரிவித்துள்ளார். இந்த நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய கடிதம் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தால் நேற்று பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவுக்கு எழுத்துப்பூர்வமாக அனுப்பப்பட்டதாக கயந்த கருணா திலக்கு தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் குறித்து விசாரிக்க தொடர்புடைய நாடாளுமன்ற சிறப்பு குழு உடனடியாக நியமிக்கப்படும் என்றும் அதன் விசாரணை மிக விரைவில் தொடங்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நாடாளுமன்ற சிறப்பு குழுக்களுக்கு ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எட்டு உறுப்பினர்கள் பரிந்துரைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Mullaitivu Thudukkai Ayyankankulam பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை ராணுவத்தின் ஆழ ஊடுருவும் படையினரால் நோயாளர் காவு வண்டி மீது மேற்கொள்ளப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேரின் நினைவு வளாகம் ஒன்றை அமைக்க உள்ளதாக துணுக்காய் பிரதேச சபை உறுப்பினர் சற்குணநாதன் சுயன்சன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு துணுக்காய் ஐயன்கண்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை ராணுவத்தின் ஆழ ஊடுருவும் படையினரால் நோயாளர் காவு வண்டி மீது மேற்கொள்ளப்பட்ட கிளைமோர் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்கள் உள்ளிட்ட எட்டு பேரின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு தினம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இந்த நினைவு நிகழ்வு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே பிரதேச சபை உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை ஆழ ஊடுருவும் படையின் தாக்குதலில் கொல்லப்பட்ட இந்த மாணவ செல்வங்கள் மற்றும் பணியாளர்களுடைய நினைவு தூபி உள்ளடங்கலான ஒரு நினைவு வளாகத்தை குறித்த இடத்தில் அமைப்பதற்கு பல தடவைகள் முயற்சித்த போதும் இம்முறை பிரதேச சபையில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் இந்த நினைவு வளாகத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருப்பதாகவும் இதற்காக உதவிகளை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதேவேளை இம்முறையும் நினைவேந்தல் நிகழ்வுகள் வழமை போன்று இடம்பெறும் எனவும் இதில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறும் இந்த மாணவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் இருபது சதவீதமான நிலங்கள் மக்கள் மேல்குடியேற அனுமதிக்கப்படாத பிரதேசங்களாக காணப்படுகின்றது என வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோ சுகீர்தன் தெரிவித்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையின் உள்ளூராட்சி வார இறுதி நாள் நிகழ்வும் விருது வழங்கலும் பன்னாலை வர்த்தலம் விநாயகர் ஆலய மண்டபத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது வலிவடக்கு பிரதேசமானது ராணுவ ஆக்கிரமிப்புக்குள் இருந்து படிப்படியாக விடுவிக்கப்பட்ட போதிலும் இருபது சதவீதமான நிலங்கள் மக்கள் மேல்குடியேற அனுமதிக்கப்படாத பிரதேசங்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக இருபத்தி ஒரு வட்டாரங்களாக காணப்படினும் இருபது வட்டாரங்களே விடுவிக்கப்பட்டுள்ள போதிலும் பலாலி வடமேற்கு மற்றும் பலாலி மேற்கு ஒரு அங்குலம் கூட விடுவிக்கப்படாத நிலையில் உள்ளது. இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த போதிலும் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. தமது காணிகள் விடுவிக்கப்படும் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதற்கு எமது சபை உறுப்பினர்கள் முயற்சியை எடுத்துக் கொண்டுள்ளனர். இவற்றோடு எமது தலைமை அலுவலகம் காங்கேசன் துறையில் அமைவது எமது எதிர்கால லட்சியமாகும். வரவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டமும் அதை நோக்கியதாகவே அமைந்துள்ளது. வளமான எமது பிரதேசத்தில் வளங்கள் குறைவாக இருந்தும் தற்போது இலங்கையில் உள்ள சகல உள்ளூராட்சி சபைகளிலும் முதன்மையாக செயற்படுகின்றது எனவும் தெரிவித்தார்.